வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்திய சாலையினுடைய சித்த வைத்தியர் P. மதிக்குமார் பேசுகிறேங்க. இப்பொழுது பௌத்திரம் என்ற நோயை பற்றி பேசுவோம். பௌத்திரம் என்றால் ஆசனவாய். இதோ ஆசனவாய். இந்த ஆசனவாய் அருகில் ஒரு ஓட்டை, 2 ஓட்டை, 3 ஓட்டை, 4 ஓட்டை, 5 ஓட்டை, 6 ஓட்டை, 10 ஓட்டை கூட இருக்கும். இது ஆசனவாய் அருகில் ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டையாகப்பட்டது என்ன பண்ணும்னா, வெளியே போன மூலம் வலி இருக்கும், சலம் கூட வெளியே வரும். இது வந்து முத்துறதுக்கு காரணம் என்னென்னா, ஆசன வாயில் மலச்சிக்கல் ஏற்படுறவங்களுக்கு இது மூலம், உள் மூலம் இருக்கவங்களுக்கு, வெளி மூலம் இருக்கவங்களுக்கு இந்த ஓட்டை உழுவுறது இயற்கையாகவே விழுந்துடும். இது விழுந்துச்சுன்னா இது சாதாரணமாக இல்லை, உள்ளுக்குள்ளே போத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆழம் இருக்கும், இல்லை இந்த அளவுக்கு ஆழம் இருக்கும், இல்லை இந்த அளவுக்கு ஆழம் இருக்கும். இந்த ஓட்டை போகிற மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கும். இது எவ்வளோ தூரம் போகும்னு ஆண்டவனு கூட தெரியாது, அந்த அளவுக்கு உள்ளே போயிட்டுருக்கும். இதை என்ன பண்ணும்னா, இதை அறுவை சிகிச்சை மாதிரி நேராக வச்சு கிழிக்கவோ இதை மருந்தில் போடவோ சரியாகாது. ஏன்னா மூக்கில் உள்ள ஓட்டை மாதிரி, காதில் உள்ள ஓட்டை மாதிரி அது ஒரு ஓட்டை ஆசனவாய் பக்கத்தில். இது வந்து சலம் வந்துக்கிட்டு இருக்கும், வலி வந்துட்டு இருக்கும், ஒவ்வொருத்தர் ரத்தம் வந்துருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஆசனவாய் அடப்பட்டு மலம் கூட இதில் வந்திருக்கு, நான் பார்த்துருக்கோம். இது என்ன பண்ணும்னா, உள்ளுக்குள்ளேயே வேதனையை கொடுத்து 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 உள்ளுக்குள்ளே இருக்கும். இது என்ன பண்ண, வயல், ஒரு வயல் இருக்குன்னா அதுக்குள்ளே ஒரு வரப்பு, அந்த வரப்புல எலி உள்ளே போகுதுன்னா எலி பிடிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வரப்பில் வந்து வெட்டுவாங்க. அதை வெட்ட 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 வெளியே எங்கிட்டு போகுதுன்னு சொல்ல முடியாது. ஒரே வெட்டு பார்த்தாங்கன்னா அந்த எலியை பிடிக்க முடியாது, அந்த எலி எங்கிட்டு போகுதுன்னு சொல்ல முடியாது அந்த வரப்பில், வயலில். ஆனால் அதே மாதிரி தான் இந்த புழு, இந்த கிருமிகள் என்ன பண்ணும்னா, இந்த ஓட்டையில் மருந்து போட்டு அறுவை சிகிச்சை பண்ணும்போது இந்த ஓட்டை வழியே வேறு பக்கத்து ஓட்டை போட்டு வெளியே வந்துடும். அதனால் என்ன பண்ணால், நாங்கள் வந்து ஒரு மருந்தில் தான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து கடுமையான வலி இருக்கவங்களும் இருக்காங்க, வலி இல்லாமல் இருக்கவங்களும் இருக்காங்க. சில வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு. இது வந்து அந்த சதையை கழித்து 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 வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த புழுக்கள் வந்து இங்கே பல்ல விழுந்துடும். பல்ல விழுந்தால் வேறு வியாதியாக மாறும், அதை வாயால் சொல்ல முடியாது. அந்த வியாதி பல்ல மாதிரி விழுந்துடும். அந்த பள்ளமாக படுத்தா ஆசன வாயில் மழை வந்து உக்காதுல அரிப்பு ஏற்படும், உள்ளுக்குள்ளே பூச்சி புழுவெல்லாம் புழுகட்டும். இந்த மாதிரிலாம் வர்றது தான் பௌத்திரம், ஃபிஸ்துல்லா அப்படிம்பாங்க. இதை வந்து சுத்தமாக நாங்களும் கீர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரொம்ப பேர் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இதை போச்சுன்னா இதை நாங்கள் மருந்து போட்டு பண்ணும்போது இன்னொரு பக்கத்து போவோம், இன்னொரு பக்கத்து போவோம். இதெல்லாம் பார்த்து தான் சமாளித்து அனுபவபூர்வமாக தான் இதை செய்ய முடியும். அனுபவம்னா பல தலைமுறையாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். நானும் 25 வருஷம் பார்த்துட்ருக்கேன். இதை வந்து அனுபவபூர்வமாக தான் இருக்கவங்களால தான் இதை சரி பண்ண முடியும். இது ஒரு வாரத்தில் 10 நாளில் சரியாக வர விஷயந்தான். இது ஒன்று நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் இப்போ எப்போ வேணாலும் ஃபோன் போடுங்க, ஆலோசனை சொல்ல கேட்குறேன் கேளுங்க, நான் சொல்கிறேன். இதை வந்து பயப்படுற மாதிரியான நோயும் கிடையாது.
அதை நம்பி வாங்க. இல்லைன்னா அவங்க நீங்களே சிகிச்சை பண்ணாலும் பண்ணிக்கங்க. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த நோயை பொறுத்த வரைக்கும். பௌத்திரம் என்பது தீர்க்கக்கூடிய வியாதி தான். இதை வந்து ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நம்பருக்கு ஆலோசனை பண்ணலாம். உங்களால் முடியாது, எங்கே பார்த்தாலும் சரியாகலை அப்படிங்கிறவங்க என்கிட்ட வரலாம். நாங்கள் வந்து சரி பண்ணி தரோம். ஒரு 10 நாளில் முடிச்சு விடுவோம். எவ்வளோ பெரிய பௌத்திரமாக இருந்தாலும் 10 நாளில் நாங்கள் சரி பண்ணி விடுவோம். நம்பிக்கையோடு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.